சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பிரண்டை சித்தர். மன்னார்குடிக்கு 10 கிலோமீட்டர் அருகே உள்ள ராமேஸ்வரத்தில் இடுப்பில் பிரண்டை கொடியுடன் பிரண்டை கொடி கூட்டத்திற்குள் பிறந்தவர் இவர். காலம் கடந்த சித்தராக விளங்குபவர். சித்தர்களுக்கே உரிய ரிஷிகளின் ராமாயணத்தின் மகத்துவத்தை, ராமாயண உபன்யாசங்களை இவ்வுலகில் நிகழ்த்தியவர். வால்மீகி ராமாயணம் உட்பட அனைத்து வகை ராமாயண பிரிவுகளையும் தாமாகவே கற்று தேர்ந்து அதன் சிறப்பை மக்களுக்கு உணர்த்தியவர். இவர் திரேத யுகத்தில் வேறு பெயரோடு பூமியில் அவதரித்திருக்கிறார். ஸ்ரீராமர் எந்த இடங்களுக்கெல்லாம் வழிபாடு செய்ய போகிறார் என்பதை இவர் தீர்க்க தரிசனமாக தெரிந்து கொண்டு அந்த தலங்களுக்கெல்லாம் மகரிஷிகள் பலரின் துணை கொண்டு பல்வேறு மூலிகை பூக்களை வளர்த்து வந்தார். அருணாச்சல இறைவனின் அழைப்பு தெரியவர பிரண்டை சித்தர் திருவண்ணாமலை புண்ணிய பூமிக்கு வந்து சேர்ந்தார். தினமும் 12 மணி நேரத்திற்கு மேல் ராமாயண உபன்யாசங்களையும் ராமர் வழிபட்ட சிவபூஜை முறைகளையும் கிரிவலப்பாதையை சுற்றிலும் இருந்த பாறைகளின் மேல் அமர்ந்தும் நடந்தும் விளக்கி ஸ்ரீராமன் பணியை சிறப்புற செய்து வந்தார். ராமாயண புராண வைபவங்களையும் ஸ்ரீராம அவதார மகத்துவத்தையும் கிரிவலப்பாதையில் விளக்கிக் கொண்டே வருகையில் எத்தனை பெயர்கள் இவருக்கு பின்னால் வந்தாலும் கூட்டத்தின் கடைசியில் இருப்பவர்களுக்கு கூட இவரது குரல் கணீர் என்று கேட்கும். மதங்க முனிவருக்கு சித்த மூலிகை லோகத்திலிருந்து பிரண்டை மூலிகை பூமியில் விளங்க செய்ய உதவியவர் இப்பிரண்டை சித்தர். ராமாயண காலத்தில் பல பெயர்களில் விளங்கிய இச்சித்தர் ராமாயண புராண நிகழ்ச்சியில் வனத்தில் அகஸ்தியர் ஆசிரமத்தில் தொண்டு புரிந்திருக்கிறார். பிரண்டை மூலிகை கொண்டே பல நோய்களை தீர்த்தும் பிரண்டை மூலிகா ஹோமம் மூலம் பிருத்து சாபங்களை நிவர்த்தி செய்தும் வந்திருக்கும் இச்சித்தர் மூலிகா நட்சத்திர தினமான ஒரு அஸ்வினி நட்சத்திர நாளின் போது தம்முன் வந்து நின்ற பிரண்டை கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப விமானத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் திருவண்ணாமலையில் பிதுர் முக்தி என்னும் தரிசன பகுதியில் ஜோதியாய் மறைந்தார்.
இப்போதும் கூட ரிஷிகள் ராமாயணத்தில் ஒரு சில விளக்கங்களை பெற வேண்டுமானால் முதலில் பிரண்டை சித்தரையே இக்கலியுகத்தில் அணுக வேண்டும் என்று கூறப்படுகிறது. குறிப்பு: பிரண்டை சிறப்பு. மிக அற்புதமான குணம் கொண்ட மூலிகையான பிரண்டையானது கொடியில் காய்த்தாலும் பசுமை மாறாமல் இருக்கும். கர்ப்பவாசம், சீமந்தம், பிறப்பு சடங்கு, குழந்தை வளர்ப்பு, தர்ப்பண படையல், தவச பூஜைகள், இறப்பு சடங்குகள் போன்று எல்லாவற்றிற்கும் நித்தியமங்கல மூலிகையாக பிரண்டை பயன்படுகிறது. இதனை மங்களக்கொடி என்றும் அழைப்பர். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.